ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. Saai Rao Numerology channel viewers அனைவருக்கும் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இனிமேல் உங்கள் சேனலில் உங்களுக்காக சில நல்ல பலன்களையும் நல்ல தகவல்களையும் பகிர்ந்து கொள்வதற்கு நம்ம புதுசாக துவக்கியிருக்கோம், இந்த முயற்சியை துவக்கியிருக்கோம். உங்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். லேட்டாக சொன்னாலும் லேட்டஸ்ட்டாக சொன்னேன். மே 1ஆம் தேதி நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சிக்கு உண்டான பலன்களை நமது Saai Rao Numerology சேனல் நேயர்களுக்காக இப்போ வழங்க போகிறோம். இந்த குரு பெயர்ச்சியானது 2024வது வருடம் மே மாதம் 1ஆம் தேதி காலை 10:31 நடக்க போகிறது. அதாவது குரோதி வருடம் பிறந்த உடனே வரக்கூடிய முதல் பெயர்ச்சி. இந்த வருஷத்தில் வேறு எந்த கிரகங்களின் பெரிய பெயர்ச்சியும் கிடையாது. சனி பெயர்ச்சியோ ராகு கேது பெயர்ச்சியோ கிடையாது. குரு பெயர்ச்சி மட்டும்தான் இந்த குரோதி வருடத்தில் இருக்குது. அடுத்த வருஷம் மறுபடியும் குரோதி வருடம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் மற்ற பயிற்சிகள்லாம் வரும். ஸோ இந்த வருடத்தில் இந்த 2024 வரக்கூடிய குரு பெயர்ச்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த குரு பெயர்ச்சி எங்கே இருக்காரு, எங்கே போக போகிறாரு, எத்தனை நாள் இருக்க போகிறாருங்கிறத பார்க்க போகிறோம். மே 1ஆம் தேதி 2024வது வருஷம் காலை 10:32 31 வினாடி 31 நிமிஷம் 36 வினாடி, அதை 32 நிமிஷம்னு எடுத்துக்கலாம். ஸோ 10:32 AMக்கு மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த ரிஷப ராசியில் அவர் எத்தனை நாள் இருக்க போகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் 2025வது வருடம் மே மாதம் 14ஆம் தேதி ராத்திரி 7:59 வரைக்கும் இங்கே இருக்க போகிறாரு ரிஷப ராசியில். இந்த ரிஷப ராசியில் அவருக்கு வந்து மறைவு ஸ்தானம், அதாவது மறைவு ஸ்தானம் எதிரியோடைய வீட்டுக்கு போகிறாரு. அதனால் இந்த இடத்துல அவருக்கு ஸ்தான பலம் கிடையாது, அவருடைய பார்வை பலம் மட்டும்தான் இருக்கும். இந்த ஸ்தான பலம் இருக்கிறதுனால என்ன பலன் அப்படின்னா, ஸ்தான பலம் இருந்ததுன்னா அந்த இடத்த கெடுத்துட்டு மற்ற இடத்த பார்க்குற இடத்த வளப்படுத்துவார். இப்போ ஸ்தான பலம் இல்லாததுனால அந்த இடத்த ரொம்ப கெடுக்க மாட்டார், அதாவது நெகட்டிவ் பலன்கள் இருக்காது. குரு பார்வை அமோகமான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கிறதுனால இந்த 2024 குரு பெயர்ச்சிங்கிறது வந்து ஆல்மோஸ்ட் பல ராசிகளுக்கும் இருக்கிற 12 ராசிகளில் ஒரு 75 to 80% ராசிகளுக்கு நற்பலன்களைத்தான் வாரி வழங்கக்கூடிய வகையில் இருக்கார். இவருடைய பார்வை பலம் 5ஆம் வீட்டுக்கும், இவர் இருக்கிற இடத்துலேருந்து 5ஆம் வீடு, 7ஆம் வீடு, 9ஆம் வீடு ஆகிய இடங்களுக்கு கிடைக்கிறதுனால எந்தெந்த ராசிகளுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமையப்போகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து மே 3ஆம் தேதி, அதாவது மே 1ஆம் தேதி குரு பெயர்ச்சி நடக்கிறது. மே 1ஆம் தேதி குரு பெயர்ச்சி நடந்த ஒரு 2 நாள்லேயே மே 3ஆம் தேதி அன்னியிலேருந்து குரு அஸ்தமன பலனை அடைகிறார். அஸ்தமனம்னா அவருக்கு வந்து நம்ம பூமியிலேருந்து அவருடைய பார்வை வந்து நமக்கு கிடைக்காது.
மே 3ஆம் தேதியிலேருந்து ஜூன் 2ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு மாதத்திற்கு குரு பகவான் அஸ்தமனம் அடைவதன் மூலமாக பல ராசிகளுக்கு மேன்மையை தருவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. இந்தந்த ராசிகளுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதுக்கு நடுவில் செப்டம்பர் 8ஆம் தேதி, செப்டம்பர் 8 2024 முதல் பிப்ரவரி 4 2025 வரை குரு வக்ரகதியில் அடைய போகிறாரு. வக்ரகதியில் ட்ராவல் பண்ண போகிறாரு. ரிஷபராசியிலே இருக்க போகிறாரு. இதனால் என்ன பலன் அப்படின்னு கேட்டால், இப்போ இந்த குரு பெயர்ச்சியினால் பாதகமான பலன்கள் யாராவது ஏதாவது ராசிக்கு இருந்தால் கூட இந்த வக்கர காலத்தில் நற்பலன்களை கொடுப்பார். அதே சமயம் இந்த குரு பெயர்ச்சியில் நல்ல பலன்களை அனுபவிக்கக்கூடிய ராசிகள் இந்த வக்கர காலத்தில் சற்று சங்கடமான பலன்களை ஏற்படுத்தும். அதனால் உங்களுக்கு மன அழுத்தம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துக்கும் சேர்த்து ரெஃபர் பண்ணணும். ஏன் அப்படின்னு கேட்டால், உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் நீங்கள் பிறக்கும் பொழுது உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் வக்கரகதியில் இருந்தால் இப்போது இந்த பிப்ரவரி மாதம் வரைக்கும், செப்டம்பர் 8 முதல் பிப்ரவரி 4 வரைக்கும் குரு வக்கர காலத்தில் உங்களுக்கு அமோகமான பலன்களையும், நேர்கதியில் இருக்கக்கூடிய காலத்தில் சற்று சங்கடமான பலன்களையும் கொடுப்பார். ஸோ இதை வந்து நம்மளுடைய ஜாதகத்தையும் ரெஃபர் பண்ணி தான் பார்க்கணுமே தவிர பொதுவான பலன் வேணால் இதை எடுத்துக்கலாம். இந்த குரு பயிற்சியில் பொதுவான ஒரு பரிகாரத்தை நான் இப்போ சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் தனிப்பட்ட ராசிக்கு என்னங்கிறத அப்போதைக்கு பார்த்துக்கலாம். பொதுவான பரிகாரம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, மகான்கள் தரிசனம் செய்வது, அதாவது மகான்கள்னா சித்த புருஷர்களை தரிசனம் செய்வது, அல்லது சன்னியாசிகளை தரிசனம் செய்து அவர்களின் ஆசீர்வாதத்தை வாங்குவது, அல்லது குருமார்களை தரிசித்து ஆசீர்வாதம் வாங்குவது, குரு ஸ்தலங்களுக்கு சென்று தரிசனம் செய்வது, பழனி இந்த மாதிரி இடங்களுக்கு, தென்குடித்திட்டை இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் சென்று அங்கே இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபட்டு வருவது மேன்மையை ஏற்படுத்தும். இதை தவிர முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், குரு பகவான் அப்படின்னு சொன்னாலே தட்சிணாமூர்த்தி தான். அவர் யாருன்னு கேட்டால் சிவனுடைய ஒரு அம்சம். அதனால் எல்லா சிவபெருமானையும் எல்லா கோயிலில் எந்த இடத்துலலாம் சிவபெருமான் கோயில் இருக்கோ அங்கெல்லாம் போயிட்டு அந்த சிவபெருமானை வணங்கினாலே குரு பகவானை வணங்கின பேறு கிடைக்கும். அதே சமயம் முருகனையும் வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு குரு அருள் கிடைக்கும். இனி உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம். மகர ராசி அன்பிற்குரியவர்களே, 5ஆம் இடத்திற்கு, அதாவது பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு குரு பெயர்ச்சி ஆகிறாரு. பூர்வ புண்ணியஸ்தானம்ங்கிறது வந்து உங்களுடைய முன்ஜென்ம புண்ணியத்தை கொண்டு வரக்கூடிய ஸ்தானம், முன்னோர்கள் செய்த புண்ணியத்தை கொண்டு வரக்கூடிய ஸ்தானம். ஸோ இந்த இடத்துக்கு குரு வர்றதுனால உங்களுக்கு முன்னோர் வழிபாடு செய்வதன் மூலமாக பல நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதனால் உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் நடக்கும், இந்த 5ஆம் இடத்துக்கு குரு வர்றதுனால உங்களுக்கு என்ன நன்மைகள் நடக்கும்னா, வீடு மனை சார்ந்த விஷயங்களில் வருமானத்தை தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். வீடு, மனை, வண்டி, வாகனம் போன்ற விஷயங்களால் நீங்கள் கார் வச்சுன்னு இருப்பீங்க. திடீர்னு உங்களோட ஃப்ரெண்டு வந்து சொல்லுவார், அவர் ட்ராவல்ஸ் நடத்துகிறம்பார். அவருடைய ட்ராவல்ஸில் உங்களுடைய காரை வந்து கேப் நடத்துறதுக்கு, ஓலா கேபோட கனெக்ட் பண்ணி விடுறதுக்கு உங்களை வந்து ரெக்வெஸ்ட் பண்ணுவார், கொஞ்சம் ப்ரெஷர் கொடுப்பார், அதை நீங்கள் பண்ணலாம். அது மூலமாக வருமானம் வரலாம். நீங்கள் வந்து வீட்டை வச்சுருப்பீங்க, ஒரு 2 வீடு கட்டியிருப்பீங்க, ஒரு வீட்டை வந்து வாடகை கொடாமல் வச்சுருப்பீங்க. திடீர்னு உங்கள் நண்பர் வந்து எனக்கு வந்து இந்த க்ஷணம் வந்து அந்த வீட்டை வாடகை கொடு, என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தர் ஃபாரின்லேருந்து வராரு, அவருக்கு வந்து ஒரு மாதம் தங்குறதுக்கு இடம் வேணும் அப்படின்ட்டு. ஸோ அந்த வீட்டை நீங்கள் ஃபர்னிஷ் பண்ணி கொடுப்பீங்க. ஸோ இது வந்து ஒரு சர்வீஸ் டிபார்ட்மெண்ட் கைண்ட் ஆஃப் பிஸ்னஸாக துவக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மொத்தத்தில் வீடு சார்ந்த வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை உங்கள் நிலம் காலியாக கிடக்கு, வெறுமையாக இருக்குது அப்படின்னா அந்த இடத்த யாராவது வந்து தரவாடகைக்கு எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு வரத்துக்கு உண்டான யோகம் இருக்கும். ஸோ மொத்தத்தில் பூமி தொடர்பான வண்டி வாகன வகையில் உங்களுக்கு வருமானம் ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கும். வியாபார வளர்ச்சி ஏற்படும். வியாபாரத்தில் புதிய நுணுக்கங்களை கற்றுக்கொள்வதற்கு வாய்ப்பு ஏற்படும். படிக்கிற குழந்தைகளுக்கு அமோகமான பலன்கள் ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்குது. அதனால் உங்களுடைய குழந்தைகள் படிக்கிற குழந்தைகளாக இருந்தால், இந்த ராசியில் பிறந்த குழந்தைகளாக இருந்தாலும் சரி, இந்த ராசியில் பிறந்த பெற்றோரின் குழந்தைகளாக இருந்தாலும் சரி, அவர்களால் உங்களுக்கு ஆதாயமும் வளர்ச்சியும் ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கும். 5ஆம் இடத்திலிருந்து லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. 9, 11, 1 ஆகிய இடங்களை பார்க்குறாரு. அதனால் உங்களுக்கு செல்வாக்கு கௌரவம் அதிகரிக்கிறது மட்டும் இல்லாமல் தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உங்களுக்கு தடைப்பட்ட பாக்கியங்களை நடத்தி கொடுப்பதற்குண்டான ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சியின் காரணமாக திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமணம் கைகூடுகின்ற யோகம் ஏற்படும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். ஸோ மொத்தத்தில் நீங்கள் ஆசைப்பட்ட விஷயம்லாம் இந்த ஆண்டு நடத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் சார் நான் லவ் பண்ணிகிட்ருக்கேன் சார் அப்படின்ட்டு சில பேர் கேட்குறாங்க. மகர ராசியில் கடந்த 7 வருஷமாக அவமானங்களை சந்தித்தவர்களுக்கு இந்த மகர ராசி நண்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியானது உங்களுடைய காதல் விஷயத்தில் செல்வாக்கையும் மரியாதையும் பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். நீங்கள் இத்தனை நாள் வரைக்கும் பழகியிருப்பீங்க, எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் பழகியிருப்பீங்க. ஆனால் உங்களுடைய வளர்ச்சி இல்லாமல் இருந்தது, வருமானம் குடும்பம் சார்ந்த தடைகள் இருந்தது. இப்போ உங்களுக்கு குடும்பத்திலையும் மரியாதை வரா மாதிரி அந்த நீங்கள் காதலித்த நபரே உங்களுக்கு வேலையும் வாங்கி கொடுத்து உங்களுக்கு ஒரு மரியாதையும் ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சியானது மகர ராசிக்கு பெரிய வளர்ச்சியை தரக்கூடிய புதிய அவென்யூவை ஓப்பன் பண்ணுறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்தும். ஒரு பழமொழி சொல்லுவாங்க, எல்லா கதவும் அடைபடாது, ஒரு கதவை சாத்தினா ஆண்டவன் இன்னொரு கதவும் திறப்பான் அப்படின்ட்டு. இந்த வருஷம் உங்களுக்கு ஒரு பெரிய கதவு திறக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். இதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய அப்படியே லைட் வந்து 1000 வாட்ஸ் லைட் இல்லை, 10,000 வாட்ஸ் லைட் உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு வரக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஆண்டு. ஸோ இந்த ஆண்டுக்கு உண்டான பரிகாரம் பிராயஷ்சித்தம் எதை பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னா சிவபெருமான் வழிபாடு, அதுவும் சிவசக்தி வழிபாடு செய்வது சிறப்பு. முடிஞ்சதுன்னா என்னைக்கெல்லாம் முடியுமோ இந்த மாதம் முழுவதும், இந்த வருடம் முழுவதும், இந்த வாரம் முழுவதும், இந்த நாள் முழுவதும், அதாவது ஒவ்வொரு நாளும் நீங்கள் லலிதா சகஸ்ரநாம பாராயணம் மற்றும் ஸ்ரீருத்ர பாராயணம், இது ரெண்டும் எங்களால் சொல்ல முடியாது சார், அப்படின்னு சொல்கிறவாளெல்லாம் யூடியூப்பில் அந்த மந்திரங்கள் இருக்குது. லலிதா சகஸ்ரநாம பாராயணம், லலிதா சகஸ்ரநாமம் மற்றும் ஸ்ரீருத்ரம், இது ரெண்டையும் டெய்லி கேட்டுண்டு வாங்கோ. டெய்லி கேட்கறதுனால என்ன பலன் அப்படின்னா உங்களுக்குள்ள ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் கிடைக்கும். தந்தையின் மூலமாக அறிவுரைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு ஏற்படும். மொத்தத்தில் உங்கள் குடும்பத்தில் நிம்மதி ஏற்படுகின்ற ஆண்டாக, வருமானத்தை தரக்கூடிய ஆண்டாக, உங்களிடம் தெளிவு கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த குரோதி வருடத்தில் ஏற்படுகின்ற குரு பெயர்ச்சியினால் உங்களுக்கு கஷ்டத்தில் இருக்கும் நம் நேயர்கள், Saai Rao Numerology நேயர்களுக்கு கஷ்டங்களிலிருந்து விடுபட்டு விமோசனம் அடைந்து சந்தோஷம் ஏற்பட்டு மன நிம்மதி, ஆரோக்கிய முன்னேற்றம், பண வருமானம், கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வருதல் போன்ற அனைத்து யோகங்களும் உங்கள் அனைவருக்கும் ஏற்பட வேண்டும் அப்படிங்கிற பிரார்த்தனையை அடியேனின் பிரார்த்தனையாக அந்த குரு பகவானின் பாதார விந்தங்களில் சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.